ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் B Ed first semester education psychology சப்ஜெக்டில் யூனிட் ஒன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டென் மார்க் தான் பார்க்க போகிறோம். குமரப்பருவம், குமரப்பருவத்தின் சிறப்பு இயல்கள். ஏன் இதை பற்றி ப பார்க்குறோம்னா, அந்த குமர பருவத்தில் மாணவர்கள் என்னென்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்க, அவங்களோட இயல்புகள் எப்படி இருக்கும், அவங்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வில் தீர்வு எப்படி கொடுக்கலாம், அவங்கள எப்படி பல் படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஷின்னு கொடுத்துருப்பாங்க. முதல்ல குமர பருவம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பிள்ளை பருவத்துக்கு அடுத்த வளர்ச்சி பருவத்தை குமர பருவம் அல்லது இளையோன் பருவம் என்று அழை அழைக்கிறோம். இப்பருவ கிட்டத்தட்ட பன்னெண்டு வயதில் தொடங்கி பதினெட்டு டு இருபது வயது வரை நீடிக்கும். அது நம்ம ஒரு பத்து வயசு பதினோரு வயசுக்கு முன்னாடி வரைக்கும் பிள்ளை பருவம்னு சொல்லுவாங்க. அந்த பருவத்திலிருந்து அடுத்த பருவம், அடுத்த வளர்ச்சிக்கு ஒரு வயசுனா பன்னெண்டு டு பதினெட்டு இல்லைன்னா பன்னெண்டு டு இருபது, இந்த வயசு தான் அந்த குமர பருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பருவத்தில் அதிரடியான உடலியல் உளவியல் மாற்றங்கள் ஏற்படுகிறது. அதாவது வந்து இப்போ ஒரு குமர பருவம்னா என்ன ஆகும்னா, நார்மலாக இருக்கிற வாய்ஸை விட அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான வாய்ஸ் வரும். இப்பருவத்தில் ஒருவர் பால் முதிர்ச்சி அடைகின்றன. அது குடும்பத்தில் அப்பாற்பட்ட தனக்கென ஒரு தனித்தன்மை பெறுகின்றன. தமது எதிர்காலம் பற்றி சிந்தித்து முடிவுகளை எடுக்க தொடங்குகின்றன. அதாவது ஒரு குமர பருவம் வந்துருச்சுன்னா அவங்க வந்து நான் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து நான் ஒரு மெயினான ஆள், எனக்குன்னு வந்து தனி த தனி உரிமை இருக்குது, தனி நான் வந்து ஒரு விதமாக நடந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எதிர்காலத்தில் நான் வந்து ஒரு டீச்சர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அந்த பருவத்தில் தான் அவங்க வந்து சிந்திப்பாங்க, நான் இந்த மாதிரி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. குமர பருவத்தில் குழந்தை நிலையிலிருந்து ஒருவர் முழுமையான முதிர்ச்சி நிலைக்கு மாற்றும் பெரும் பருவமாக கருதப்படுகிறது. அதாவது வந்து பதினெட்டு வயசு பையனா எப்படி இருப்பான், பெரிய ஆள், அவனுக்கு தாடி மீசெல்லாம் வளர்ந்துருக்கும், குரல் வந்து மாறி இருக்கும். அப்போ வந்து அந்த முதிர்ச்சி நிலையை வந்து மாற்றம் வந்து பெரும் அளவில் வந்து இந்த பருவத்தில் தான் இருக்கும். இந்த பருவத்தின் முக்கிய தன்மைகள் துரித மாற்றமும் முரண்பாடுகளும் நிறைந்த தெளிவற்ற நிலையாகும். அதாவது வந்து தெளிவற்ற நிலைனா நிறைய விஷயங்களை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. நாம் ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம நம்ம ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சிந்தனை அடிக்கடி சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் முரண்பாடு நிறைந்த தெளிவற்ற நிலைன்னு சொல்கிறாங்க. குமர பருவத்தின் சிறப்பு இயல்புகள். அப்போ என்னென்ன சிறப்பு இயல்பு இருக்குன்னா, உடல் வளர்ச்சியில் அதிரடியான மாற்றங்கள், தன்னுணர்வு மிகுந்து காணப்படுதல், பாலுணர்வு தலை தூக்கிறுதல், சுயசார்பு பெற விளைதல், சக வயது தோழர்களிடம் நட்பு, லட்சிய நோக்கம் யதார்த்தமும், தொழில் தேர்வும் சுயசார்பு தேவையும், தலைமைத்தன்மையும். இதெல்லாம் அவங்களோட சிறப்பு இயல்புகள். அது வந்து ஒவ்வொன்றும் பார்க்கலாம்.
உடல் வளர்ச்சியில் அதிரடியான மாற்றங்கள். உடல் தோற்றம், உறுப்புகள் வளர்ச்சி, பாலின உறுப்புகள் இயங்க தொடங்கி பெற்றோராகக்கூடிய தகுதி நிலை பெறுதல், உடல் வலுப்பெறுதல் ஆகியவற்றை குமர பருவத்தின் வளர்ச்சி நிலை முக்கியமானது. அதாவது வந்து நம்ம சின்ன தோற்றம் வந்து அப்போ வந்து நம்ம ஒரு பதினெட்டு வயசு ஒரு பன்னெண்டு வயசுக்கு மேலே போனாவே நமக்கு வந்து மீசை மீசை முளைக்கிறது, தாடி முளைக்கிறது, குரலில் வந்து மாற்றங்கள் ஏற்படுது, ஹைட் ஆகுறது, இந்த மாதிரி நிறைய உறுப்புகள் வளர்ச்சி அடைகிறது, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அதுதான் வந்து அதிரடியான மாற்றம் வந்து இந்த குமர பருவத்தில் தான் வந்து உடல் வலுவேற்றம் எல்லாமே வந்து இந்த குமர பருவத்தில் தான் மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னுணர்வு மிகுந்து காணப்படுது. தன் உடல் தோற்றத்தை பற்றி அதிக கவலை கொண்டு அழகுபடுத்த நினைப்பது, தனது பேச்சு, நடை, உடை போன்றவற்றில் பிறர் கவனத்தை கவர முயல்வது ஆகியவற்றை குமரப்பருவத்தின் மற்றொரு சிறப்பு இயல்பு ஆகும். அதாவது வந்து நம்ம வந்து அழகாக இருக்கணும்னு தோணணும், நம்ம நம்ம பேசுகிற விதமும் சரி, நடை உடை பாவனம் எல்லாமே வந்து அழகாக இருக்கணும், மற்றவங்க வந்து நம்மளை பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகணும் அப்படின்னு இந்த வயசில் தான் வந்து அவங்களுக்கு தோணுமா. பாலுணர்வு தலை தூக்கிறுதல். இரு குமரப்பருவத்தினரது முதன்மையான பிரச்சனையே பால் சுரபிகள் இயங்கத் தொடங்குவதால் பாலுணர்வு அதிகரித்து காணப்படுவது, மாதவிடாய் விந்து வெளிப்படுத்துதல் போன்றவை தோன்றுவது ஆகும். சுயசார்பு பெற பிழைதல். குமரப்பருவத்தில் பிள்ளை பருவத்திற்குரிய பாதுகாப்பு, வழிகாட்டுதல், பெற்றோர் சார்ந்திருக்கும் தன்மை ஆகியவற்றை தேவைப்படும். அதாவது வந்து ஒரு குமர பருவத்தில் பிள்ளைங்க வந்து எப்படிலாம் நடந்துப்பாங்க, அவங்க வந்து பாதுகாக்கணும், பெற்றோர்கள் வந்து அவங்கள வந்து பாதுகாப்பாங்க, இந்த மாதிரி தான் செய்யணும், இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு வழிகாட்டவும் செய்வாங்க. அதே நேரத்தில் தனித்து இயங்க விருப்பம், பொருளாதார சுயசார்பு, தனக்கென்று கொண்டிருக்கும் அபிப்பிராயங்கள் ஆகியன பெற்றோரிடமிருந்து விலகி தன் தனித்தன்மையை நிலைநாட்டவும் விளைப்பர். அதாவது எனக்குன்னு வந்து சுயமரியாதை இருக்குது, அதுக்கு என் என்னோட விருப்பப்படி தான் நான் நடந்துப்பேன், எனக்குன்னு பொருளாதாரம், எனக்குன்னு காசு கொடுக்கணும் பெற்றோர்கள், நான் வந்து ஒரு ஒரு தனியாக ஒரு மதிப்பு மிக்கவனாக அந்த குடும்பத்தில் இருக்கணும், மற்றவங்ககிட்ட பெற்றோர்களிடமிருந்து விலகி தனக்குன்னு தனித்தன்மையாக இருக்குன்னு நம்ம கெத்து அப்படின்னு சொல்லிட்டு நம் தனியாக இருப்பாங்க. எனவே எனவே முரண்பாடுகள் நிறைந்தது குமரப்பருவம். இதன் விரைவாக அதிகார மையங்களை எப்போதும் எதிர்ப்பது. அதாவது வந்து பெற்றோர்கள் ஏதாவது வந்து இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டுனாங்களா அவங்கள வந்து எதிர்த்து பேசுறது, அதை வந்து செய்யாமல் இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இந்த பிர இந்த பருவத்தில் தான் வரும். தன் ஒப்பாறு குழுவினரது மதிப்பும் மரியாதையும் பெற முயல்வது குமரப்பருவத்தின் சிறப்பு இயல்பாகும். ஒப்பார் குழுவுனா ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தன்னை மதிக்கணும், தன்னை மரியாதையோடு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குமரப்பருவத்தில் தான் நினைப்பாங்கன்னு சொல்கிறாங்க. பெற்றோர்கள் இப்பருவத்தினரது இன்னும் குழந்தையாக நடத்த முற்படுவது இவர்கள் தங்களை முதிர்ச்சி பெற்ற வயது வந்தவராக நிலைநாட்ட முற்படுவதும் குமர பருவத்தில் போராட்டங்களும் பிரச்சனைகளும் உருவாக்குகிறது. அதாவது வந்து பெற்றோர்கள் வந்து அவங்கள வந்து குழந்தையாவே நினச்சி அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணணும், இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்கிறது இல்லை. அவங்க வந்து நானும் வந்து ஒரு வய வயது வந்தவன் தான், என்னாலையும் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குன்னு வந்து ஒரு தனி தன்மையை உருவாக்கிக்குவாங்க. இந்த அதுதான் வந்து இதில் வந்து ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. சக வயது தோழர்களிடம் நட்பு. ஒத்த வயது உடையோருடன் நெருக்கமாக பழகி ஆழ்ந்த நட்பை உருவாக்கி கொள்வர். ஒத்த வயது உடையோர்னா ஒரே சேம் ஏஜ் இருக்க கூட தான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. பள்ளி அல்லது கல்லூரியில் குமரப்பருவத்தினர் குழு நடத்த இரண்டு வகைகளாக நடைபெறுகிறது. அதாவது எத் ரெண்டு வகைகளாக பிரிக்கிறாங்கன்னா, பொழுதுபோக்கு நடவடிக்கை, அழிவு நடவடிக்கை. அந்த பொழுதுபோக்கு நடவடிக்கையில் ஆடல் பாடல், அதாவது ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஆடுறது பாடுறது. அழிவு நடவடிக்கைனா ஆரவாரம் செய்தல், வேலை நிறுத்தம் போன்றவற்றை குறிக்கும். அதாவது வந்து போராட்டம் பண்ணுறது, வேலை நிறுத்தம்னா போராட்டம் பண்ணுறது, ஆரவாரம்னா கத்துறது பாடுறது, கூ கூச்சல் போடுறது, மற்றவங்களை ஹெலித் எதிர்த்து பேசுறது, அந்த மாதிரிலாம் அழிவு நடவடிக்கை. இவர்களோட சேரும்போது இந்த மாதிரிலாம் ப பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லட்சிய நோக்கமும் யதார்த்தமும். குமர பருவத்தினரின் சிறப்பு இயல்புகளில் ஒன்று அவர்களிடம் லட்சிய நோக்கு வேறுவிட துவங்குவது. அதாவது வந்து லட்சியம்னா அந்த வயசில் தான் வந்து நான் வந்து ஒரு கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சியமே அவங்களுக்கு அந்த வயசில் தான் உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இம்முயற்சியில் அவர்கள் வாழ்க்கையின் யதார்த்த நிலையை கவனத்தில் கொள்ள மறுக்கின்றன. உதாரணமாக, தொடர் வரிசையில் எல்லோரும் சென்று ரேஷன் பொருட்களை வாங்க வேண்டும் என்பதை லட்சியமாக கொண்டு செயற்படுவது தவறில்லை. ஆனால் நோயற்றவர்களுக்கு விதிவிலக்கு அளிக்க மூர்க்கமாக மறுப்பது யதார்த்த நிலையை கவனத்தி கவனத்தில் கொள்ளாதது ஆகும். அதாவது வந்து வரிசையாக நின்று ஒரு பொருளை வாங்கணுங்கிற வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதே வந்து ஒரு நோயாளிக்கோ இல்லை வயசானவங்களுக்கோ அவங்களுக்கு வந்து அதை கொடுக்கணும், அந்த இடத்த நீங்கள் போய் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் தேர்வும் சுயசார்பு தேவையும். குமரப்பருவத்தில் எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றை தேர்ந்தெடுத்து ஆயத்தப்படுத்தி கொள்ளுதல் இன்றியமையாதது ஆகும். அதாவது அந்த வயசில் தான் நான் வந்து ஒரு டீச்சராக போகிறேன்னா அதுக்கு தகுந்த வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றை வந்து தேர்ந்தெடுத்து படிக்கலாம், அதுக்கு தயாராகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மன வெகுழ்ச்சி சமநிலையின்மை. மன வெகுழ்ச்சினா மன வெகுழ்ச்சி அப்படின்னா பயம், கோபம் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதுதான் மனவெழுச்சின்னு சொல்லுவாங்க. அது வந்து சமநிலையின்மை, அனுபவமின்மை, முதிர்ச்சி குறைவு ஆகியவற்றை தொழில் தேர்வில் தடைகளை ஏற்படுத்தக்கூடும். அதாவது வந்து ஒரு நான் வந்து ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கிறேன்னா அதுக்கு வந்து ஒரு அனுபவம் முக்கியம். நம்ம ஒரு அந்த ஏஜில் வந்து நமக்கு வந்து அதை பற்றி அறிவு இல்லை, அதனால் வந்து முதி முதிர்ச்சி குறைவு, இதனால் வந்து எனக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழிலை வந்து கரெக்டாக தேர்ந்தெடுக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பருவத்தினரின் நாட்டம்னா விருப்பம், அவங்களோட எந்த விஷயத்தில் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்களோ அதுதான் நாட்டம். இப்பருவத்தினரின் நாட்டங்கள் கவர்ச்சிகள், திறன்கள் ஆகியவற்றில் அடிப்படையில் தொழிலை தேர்வு செய்ய முடியாமல் திணறுகின்றன. அதாவது வந்து எனக்கு இதுதான் பிடிக்கும், இந்த தொழில் தான் நான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழிலை தேர்ந்தெடுக்கிறதுக்கு திறன் திணறாங்க. எனவே தொழில் வழிகாட்டுதல் கிடைக்காத போது திசை மாறி பறவைகளாக மாறுகின்றன. ஏன்னா இந்த தொழில் இப்படி இந்த இந்த தொழிலுக்கு நீ இந்த இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கைடன்ஸும் கிடைக்காம இருக்கிறதுனால அவங்க வேறு ஏதாவது படிக்கிறதுக்கோ இல்லை என்ன படிக்கிறதுனே தெரியாமல் போயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தலைமைத்தன்மை, தலைமை தாங்கும் பண்பு இத்தகையோரிடம் இயல்பாகவே காணப்படுகிறது. தன்னலமின்மை, பொறுப்புணர்ச்சி, தன்னை ஒத்தவர்களின் கருத்துக்களை மதிப்பளித்தல் போன்ற பண்புகள் காணப்படுகிறது. அதாவது வந்து நான் வந்து ஒரு குழுவுக்கு லீடராக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுவும் தன்னலமின்மைனா மற்றவங்கள மேலேயும் நம்பிக்கை வச்சு தன்னம்பிக்கையோடு அதை வந்து செயல்படுவாங்க, பொறுப்போடு இருப்பாங்க. தன்னை தன்னோட படிக்கிறவங்களையோ இல்லை தன்னை சுற்றி இருக்கிறவங்களோட கருத்துக்களுக்கு வந்து மதிப்பளிப்பாங்க. குழு விளையாட்டு, சுற்றுலா செல்லுதல், பற்பல போட்டிகள், தமிழ் மன்றம் போன்ற அமைப்புகளை நடத்தி செல்லுதல் போன்ற பொறுப்புகளை கொடுப்பதன் மூலம் குமரப்பருவத்தினரின் தலைமை பண்பை வளர்க்க முடியும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, குமரப்பருவத்தோட தலைமை பண்பு வந்து இந்த குழு விளையாட்டு ஒரு நிறைய போட்டிலாம் நடக்குது இல்லையா, அதில் வந்து ஒருத்தரை வந்து லீடராக போடுறது, இந்த குமரப்பருவத்தில் இருக்கிறவங்கள லீடராக போடணும். அந்த மாதிரி வந்து போட்டோம்னா அவங்க வந்து பொறுப்புடன் வந்து நடந்துப்பாங்க. அது வந்து அந்த போட்டியை வந்து நல்லபடியாக செயல்படுத்துவாங்க. அவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு கைட்னஸ் கொடுத்து லீடராக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.